ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து பாவக்காய் குழம்பு எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்றதான் சொல்ல போகிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குக்கரில் வந்து பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருந்ததை இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுங்களையும் பாவக்காயும் கிட்ட கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். நான் பார்த்தீங்கன்னா பாவக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த விதையை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த தோல் சீவுறது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி இருக்கும். அதை வந்து இந்த பாவக்காய்க்குள்ளே வச்சு ஒரு 2 திரு திருனாலே போதும், அந்த பாவக்காய்க்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பொடி பொடியாக வந்து பாவக்காயை கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கிட்ட வந்து வெங்காயம் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. அதோட இந்த பாவக்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மசால் பொடி இருக்குது, அது வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் தக்காளி அதையும் இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். பாவக்காய் வந்து முங்குற அளவு மட்டும்தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா 3 விசில்லே வந்துடும். நான் பார்த்திங்கன்னா 6 விசில் வரைக்கும் விட்டுருவேன். ஏன்னா பாவக்காய் வந்து நல்லா மசிய வந்துருச்சுன்னா அந்த பாவக்காயோட கசப்பு வந்து நம்மளுக்கு அதிகமாக தெரியாது. இதில் பார்த்திங்கன்னா புளி எதுவுமே சேர்க்கல, தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதோட டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.